தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது காலை. இங்கிட்டு வாங்க பப்பு, இங்கிட்டு வாங்க. ஸ்டேஜில் எம்பாரு ஏறாதியா அப்ப வீடியோ கொஞ்சம் எந்திரிச்சுக்கிறாங்க.
ஒரு கம்பீரமான காலைன்னு சொல்லுங்கண்ணே, கம்பீரமான காலை.
2018 சிறந்த காலை ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது காலை. அந்த காலை அடக்கக்கூடிய வீரர்கள் 2018 சிறந்த வீரர்கள் தெற்கூர் மாவீரன் மிரட்டல் பாய்ஸ் வீரர்கள். இருவர்களும் சலித்தவர்கள் அல்ல. இருவர்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பெயர்களை தட்டி சென்ற வீரர்கள். காலை மதுரை மாவட்ட பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அலங்கை மண்ணிற்கு பெருமை சேர்க்க புடிங்க புடிங்க. 2019 சிறப்பான கால விளையாண்டு இருக்கு. புடிங்கப்பா புடிங்க. பரிசு சிறப்பு பரிசு நம்ம அறந்தாங்கி மக்கள் தலைவர் செல்வேந்திர முருகேசன் சார்பாக 501 ரூபாய், சங்கர் சிமெண்ட் காம்பவுண்ட் சார்பாக 200 ரூபாய். பரிசு நிறைய இருக்கு. அப்புறம் வந்து குக்கர் இருக்கு. அறந்தாங்கி கேசிசி சார்பாக சோபா செட்டு, சில்வர் செட்டு எல்லாம் எல்லாம் உங்களுக்கு தான்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி.
சி யூனியன் சார்பாக பீரோல இந்த மாட்டுக்கா, இந்த மாட்டுக்கா.
அடுத்த சுற்று சிறு மாற்றம்.
அண்ணே அண்ணே, புடிச்சா குடிகாரவருக்கா, குடிக்கலன்னா மாட்டுக்காரவருக்கு பீரோல். சி யூனியன்
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்த சுற்று சிறு மாற்றம். இறுதி சுற்றாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா பிள்ளவயல் கிராம ஸ்ரீ பெருங்கவயடி வீட்டு ஐயனார் கோவில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சண்டிபி புகழ் வைத்தி குழு வீரர்கள். ஒரு லாஸ்ட் இறுதி சுற்று. தற்சமயத்திலே விளையாடக்கூடிய காளை காளையர்கள் யார் வெற்றி என்றால் அவர்களுக்கு ஸ்டீல் பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசு ஸ்டீல் பீரோ. அந்த ஸ்டீல் பீரோவை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது காளையா, தெற்கூர் மாவீரன் மிரட்டல் பாய்ஸ் வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது காலை.
அந்த காலை அடக்குவதற்கு என்ன ஆச்சு? தெற்கூர் மாவீரன் மிரட்டல் பாய்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக S Rajamanickam R Jeevan BCom சார்பாக விழாக்குழுக்கு 1001 ரூபாய் பரிசு.
அடுத்த மாடு இருக்குங்க. அடுத்த மாடு வந்துருங்க.
நன்கொடை அதான் விழாக்குழு நன்கொடை சொல்லிட்டோம். அதாப்பா விழாக்குழு நன்கொடை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டேன். விடு. அடாடாடா, நன்கொடைனா என்னடா? வேண்டாம்.
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பாண்டிய மன்னா வீரமங்க வேலுநாச்சியார் பூமியா? ஏ கோவில்பட்டியா தெற்கூரா? அழகு பாண்டிய பரத காளையா மாவீரன் மிரட்டல் பாய்ஸா? பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கடப்பக்காட்டிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வீரோவையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாடை நனைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் மற்றும் காலையிலிருந்து பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மருத்துவ சிகிச்சை பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ உதவியை சார்ந்த நண்பர்களுக்கும் மற்றும் பார்வையாளராக திரண்டிருக்கின்ற பார்வையாளர் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி நாடு போற்றும் நமதாட்டம் மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கும் வாடிவாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் தீயணைப்பு துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் கலப்பக்கார கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி தற்பொழுது ஆடுகளத்தில் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி விஜயன் அழகுபாண்டி அவரது காலை. அந்த காலையை அடக்கி என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மாவீரன் தெற்கூர் மிரட்டல் பாய்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே மிக துடிப்புட வேளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை விஜயன் அழகு பாண்டி அவரது காலை.
மெரினா பைனான்ஸ் கிட்டி என்கின்ற கிருஷ்ணமூர்த்தியோட வருவார் வரவேற்கின்ற சொக்கா வா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள்ளே மனமணக்குது. களப்பக்கார வடமஞ்சி விரட்டிலே விஜயன் அழகு பாண்டி அவரது காலை துடிதுடிக்குது. பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகை வெல்ல போவது கட்டுடல் மேனியா கருநீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயன் வந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். களப்பக்காடு வடமஞ்சி விரட்டிலே காலை முதல் எங்களுக்கு குக்கர் வழங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் பரணி கார்த்திகேயன் அவர்களுக்கும், ஆரந்தை சட்டமன்ற உறுப்பினர் ரத்தின சபாபதி அவர்களுக்கும் மற்றும் வீர வெற்றி வாகை சூடுகின்ற அணிகளுக்கு ஜவுளி துணிகள் வழங்கிய ஜெமினி அடிமஸ் உரிமையாளர்களுக்கும் விஸ்மி ஸ்டோர் உரிமையாளருக்கும் மற்றும் வெற்றி பரிசாக சோபா செட் வழங்கிக் கொண்டிருக்கின்ற KCC நண்பர்களுக்கும் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம் அவர்களுக்கும் அறந்தாங்கி நகர கழக செயலாளர் இரா ஆனந்த் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி இருக்க டயம் வர சொல்லுங்க. ஆமா, அவசரப்படாதீங்க. புயல் வரும், வரும்போதே வரும்.
புயலே வல்ல கஜா போய் அடிச்சுட்டு போயிடுச்சு எல்லாத்தையுமே. போ.
கஜா கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள்.
இந்த சொக்கா
பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா?
நீங்களா காளையா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். சீட்டி அடியுங்கள், விளையாடப்படும்.
கேளுங்கள், பரிசு அள்ளி வழங்கப்படும். பிடிச்சா உங்களுக்கு அல்லைன்னா காளைக்கு.
கேளுங்கள், தரப்படும் பரிசு தொகையினை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், விசிலடியுங்கள். பெண்கள் கூட அமைதியா இருக்கிறது என்ன?
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலம் நெருங்கிடுச்சு, நேரம் நெருங்கிடுச்சு.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள்.
கிராமத்தை
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தெற்கூருக்கு பெருமை சேர்த்திடவா? ஏன் கோவில்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள்
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikattu, ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு. நடக்குது களப்பாக்காட்டில் 14ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் பரிசு தொகையை வெல்லப்போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஹீரோ இருக்கு, பரிசுலாம் நிறைய இருக்கு.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
3 நிமிஷம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். களப்பக்காட்டு வடமஞ்சி விரட்டிலே பரிசு தொகை பெறப்போவது யார் என்று பார்ப்போம். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்க பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கரகோஷம் செய்யுங்கள் ரசிக பெருமக்களே. குடிங்கப்பா, வேகமா குடிங்க. காலங்கள் கடந்து விட்டது, நேரம் நெருங்கி விட்டது.
காலங்கள் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். தெற்கூரா? தெற்கூர் மாவீரர் வேட்டம் பரிசுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏ கோவில்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கரையோசை களமமிர களமாடும் வீரர்களின் ஊக்கம் அருந்து வீரர்களின் செஞ்சுவடு மண் சிந்த பார்வையாளர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறப்போவது காலையா காளையர்களா? சீக்கிரடிகள், சீக்கிரடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். லாஸ்ட் கடைசி ஒரே நிமிடங்கள். பரிசு தொகை பெறப்போவது காளையா காளையர்களா பொறுத்திருந்து உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறப்போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம்
காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரா வாங்க, மாட்டை பிடிங்க.